ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குன்றத்தூர் மேத்தா நகரில் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு சவுத் ஃபேசிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி. 1047 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு 1100 square feet building, double 2 bedroom கொண்ட வீடு தான். ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி பக்காவாக இருக்குங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித brokerage charge பண்ணுறது தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா பில்டரை கான்டாக்ட் பண்ணிட்டு ஒத்த ரூபா கமிஷன் இல்லாமல் நோ brokerage property தாங்க இது. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ கிராண்டியராக பிரமாதமாக இருக்குது. நல்ல அழகான ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விசிட்டர் கேட்டும், இந்த சைடில் கார் பார்க்கிங் கேட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. விசிட்டர் கேட் வழியாக உள்ளே போகலாம். ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த விசிட்டர் கேட் வழியாக உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து பொருட்கள் வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து இங்கேயே செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இனோவா டைப் கார் நிறுத்துறாங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, பீஸ் ஆன் கிரீனர் ஸ்கூல் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜஸ் நியர்பைல இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டோரை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நல்ல பெரிய ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால்ல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடில் டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. எல் டைப் கவுண்டர் டாப், ஒரு 100 இன்ச் டிவி வைக்கலாம். மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்டு, ஷோகேஸ் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா, இங்கே வந்து பூஜை ரூம் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து உட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூம் உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 11க்கு 13ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்க்கறதுக்கு செகண்ட் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். இந்த பெட்ரூம்குள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு 11 சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம கிச்சனும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிச்சன் போறதுக்கு முன்னாடி இது ஒரு common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமு இந்தியன் கிளாசெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயுமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு வித் சிம்னியோட நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்க ப்ரீமியமாக இருக்கு. ஸ்பைஸ் ரேக்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்ல உங்களுக்கு வந்து விண்டோவும் கொடுத்துருக்காங்க. செட் பேக் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. செட் பேக் வந்து ஒரு 3 to ஒரு 4 ஃபீட்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான property. Land area 1045 square feet of land area, 1100 square feet building, 90 lakhs வருங்க. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.